கிட்டத்தட்ட 2500 ஏக்கருக்கிட்ட விடுவிக்கப்படாமல் இருக்கு வலிவடக்குல. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவங்களோட காலத்துல விடுவிக்கப்பட்ட காணிகளையும் இவங்க வந்து இன்னும் கூடுதலான வந்து காணிகளை அந்த காணியை வந்து மக்கள் போய் பார்க்கறதுனாலும் சைன் பண்ணி போய் பார்க்குற ஒரு நிலைமை ஏற்பட்டு கொண்டிருக்குது தற்போது.
அதே நேரம் இந்த விடுவிக்கப்படாத பகுதிகளில் உள்ள பொது நிறுவனங்களான ஆலயங்கள், பாடசாலைகள், சனசமூக நிலையங்கள், கிராமிய வைத்தியசாலை போன்ற பொது நிறுவனங்களும் இருக்கிறது. அதே மக்கள் பாவனைக்கு விட்டு கொடுத்து மக்களை மீள்குடியமர்ந்து ஒரு சக வாழ்வில் மக்கள் ஈடுபடுவதற்கான வேலை திட்டத்தை ஒன்றை இந்த அரசாங்கம் மேற்கொண்டு மக்களை ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு இட்டு செல்ல வேண்டும் என்றும்.
வணக்கம். நான் வலிவடக்கு வள நிலையத்தின் இணைப்பாளராக இருக்கிறேன். நாங்கள் என்னன்னு சொன்னால் இந்த விடுவிக்கப்படாத காணிகள் சம்பந்தமாக வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அதுலேயும் வந்து நாங்கள் இன்றைக்கு ஆளுநருக்கு ஒரு மகஜர் வந்து கொடுத்துருக்கோம், சமர்ப்பிச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட 2500 ஏக்கருக்கிட்ட விடுவிக்கப்படாமல் இருக்குது வலிவடக்கில். அதுலேயும் எங்களோட மக்களும் இணைஞ்சிருக்கிறாங்க. மக்களுக்கு வந்து கூடுதலான காணிகள் வந்து இப்போ விடுவிக்கப்படாமல் இருக்கிறதுனால நிறைய மக்கள் வந்து வேறு இடத்துல தங்கி இருந்தும் அவங்களோட வாழ்வாதாரத்தை செய்ய முடியாமல் ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறதால இப்போ நாங்கள் வந்து ஆளுநருக்கு இந்த மகஜரை கொடுத்துருக்கிறோம். அது சம்பந்தமாக வந்து ஜனாதிபதிகிட்ட கையளிக்கிறதுக்காக தான் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். மேலும் வந்து கூடுதலான மக்கள் வந்து விடுவிக்கப்படாத காரணத்தினால வெளிநாடுக்கு போயும் மற்றது நிறைய மூதாதைகள் வந்து இறந்துட்டாங்க. அப்போ இது சம்பந்தமான காணிகள் சம்பந்தமான மக்களுக்கான விழிப்புணர்வுகள் இல்லாத காரணத்தினால வந்து நிறைய காணிகள் வந்து இப்படியே விடுவிக்கப்படாமல் இருக்கிறதுனால இளைஞர்கள் மத்தியிலேயும் வந்து இந்த காணிகள் சம்பந்தமான ஒரு அறிவும் இல்லாத காரணத்தினால நாங்கள் இளைஞர்களுக்கு இது சம்பந்தமான அறிவூட்டல்களை ஏற்படுத்தி கொண்டு இப்படியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். இதே நேரத்தில் இந்த வலிவடக்கை பொறுத்தவரையிலையும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவங்களோட காலத்தில் விடுவிக்கப்பட்ட காணிகளையும் இவங்க வந்து இன்னும் கூடுதலான வந்து காணிகளை அந்த காணியை வந்து மக்கள் போய் பார்க்கறதுனாலும் சைன் பண்ணி போய் பார்க்குற ஒரு நிலைமை ஏற்பட்டு கொண்டிருக்குது தற்போது. இனி வார காலத்திலேயாவது அந்த இடங்களை விடுவிக்கப்பட்டு மக்கள் வந்து சுமூகமான முறையில் அந்த இடத்த போய் பார்வையிட்டு வர ஒரு நிலைமை ஏற்படுத்தி தரணுன்றதை வந்து நாங்கள் ஆளுநர்கிட்ட கதைச்சிருக்கிறோம். அவரும் அதே நேரத்தில் மக்களுக்கு வந்து கட்டம் கட்டமாக வந்து முற்று முழுதான அந்த காணிகளையும் கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படுவதாக குறிப்பிட்டிருக்கிறோம். மேலும் இது சம்பந்தமாக வந்து எங்களோட மக்களும் இது சம்பந்தமாக கதைப்பாங்க.
வணக்கம். எனது பெயர் தர்மலிங்கம் நவரத்தினம், பலாலி கிழக்கு கிராம விருத்தி சங்க தலைவர். வலிவடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பலாலி கிராமத்தில் இராணுவத்தினால் கையகப்படுத்தி மக்கள் பாவனைக்கு விடுவிக்கப்படாத நிலங்கள் சம்பந்தமான சில விடயங்களை கூற வேண்டிய காரணத்தினால் இதில் கூறுகின்றோம். பலாலி கிராமத்தில் 2500 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலத்தை இராணுவத்தினர் இப்போதும் தங்கள் வசம் வைத்து விவசாயம் செய்ய ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த விவசாயம் செய்யும் நிலங்களில் குரிய மக்கள் நாட்டில் பல பாகங்களில் எதிரிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எதிரிகளாக வாழ்கிறார் என்றால் அகதி வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த இராணுவத்தினர் இந்த நிலத்தை விட்டு மக்களிடம் கையளிக்கும் பட்சத்தில் அதில் மக்கள் மீள்குடியேறி விவசாயம் செய்து நல்ல நிலையில் வாழ்வதற்குரிய சூழ்நிலையையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி இந்த அரசாங்கம் கொடுக்க வேண்டும். அதே நேரம் இந்த விடுவிக்கப்படாத பகுதியில் உள்ள பொது நிறுவனங்களான ஆலயங்கள், பாடசாலைகள், சனசமூக நிலையங்கள், கிராமிய வைத்தியசாலை போன்ற பொது நிறுவனங்களும் இருக்கிறது. அதே மக்கள் பாவனைக்கு விட்டு கொடுத்து மக்களை மீள்குடியமர்ந்து ஒரு சக வாழ்வில் மக்கள் ஈடுபடுவதற்கான வேலை திட்டத்தை ஒன்றை இந்த அரசாங்கம் மேற்கொண்டு மக்களை ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு இட்டு செல்ல வேண்டும் என்றும் எமது அவாவும் வேண்டுகோளும் இந்த அரசுக்கு. விடுவிக்கப்படாத பிரதேசங்களை விடுவித்து மக்கள் பாவனைக்கு அதை விட்டு தருவதன் மூலம் இந்த அரசு ஒரு நல்ல செய்தியை இந்த மக்களுக்கு தெரிவிக்கலாம் என்றதையும் நாங்கள் கூறிக்கொள்ள வருகின்றோம். ஆனால் மக்களை தொடர்ந்தும் இந்த நாட்டில் எதிரிகளாக வாழ வைப்பதற்கு இந்த அரசு விரும்பக்கூடாதது என்பதையும் தெரிவித்து கொண்டு இந்த பலாலி மயிலிட்டி ஒரு விவசாயத்தில் மீன்பிடித்துறையில் ஒரு முக்கிய பிரதேசமான கிராமங்கள். இக்கிராமங்களிலிருந்து 90ஆம் ஆண்டுக்கு முற்பகுதியில் பல லொரிகளில் மீன்களும் வெங்காயங்களும் கொழும்பு மார்க்கெட்டுக்கு ஏற்றி அனுப்பப்பட்ட கிராமங்கள். இந்த கிராமங்கள் இன்று எந்தவித தொழிலுமின்றி இந்த கிராமத்துக்கு உள்ள மக்கள் எதிரிகளாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசு ஒரு நற்செய்தியாக இக்கிராம மக்களுக்குரிய இந்த நிலங்களை விட்டு கொடுத்து இந்த கிராம மக்களை மீள் குடியேற்றி சக வாழ்வில் ஈடுபடுவதற்கான ஒரு வேலை திட்டத்தை செய்ய வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை விடுத்து எனது உரையை முடித்தேன்.